அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். கொஞ்சம் நீண்ட பெரிய பதிவு தான். இந்த முகத்தையும் பொறுமையா சகிப்புத்தன்மையோடு பார்க்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த பதிவை தொடரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரசருக்கும் மந்திரிக்குமான ஒரு சம்பாஷணை. அன்றைய காலகட்டத்தில் என்னெல்லாம் சந்தேகங்கள் இருக்கோ அது அரசர் மன்னர் மந்திரி கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பாங்க இல்லைங்களா? அப்படி ஒரு அரசரும் மந்திரியும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ மக்களுடைய நாட்டு நடப்பையும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எப்படி வாழ்றாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நகர்விடம் போவாங்க இல்லைங்களா? அப்படி ஒரு சமயம் அரசரும் மந்திரியும் போகும்போது அவங்க பேசிக்கொண்டது தான். அரசர் சொல்றார் மந்திரி கிட்ட, மந்திரியாரே, நம்ம நாட்டில் கண்ணிருந்தும் குருடர்களாகவும் காதிருந்தும் செவிடர்களாகவும் மக்கள் இருக்காங்களா? அப்போ மந்திரி சொல்றார், அரசே, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் நான் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அரண்மனைக்கு திரும்பிடுறாங்க. அப்போ அடுத்த நாள் காலையில மக்களை பார்க்கறதுக்காக பகல் வேளையில வராங்க நாட்டுக்குள்ள. வரும்போது, அரசே, என் கையில ஒரு துணி இருக்கு, இதை நான் இப்ப தலையில கட்டுறேன். வராருல ஒரு நபர், அவர்கிட்ட கேளுங்க நான் என்ன கட்டியிருக்கேன்னு சொல்லி, இது என்னன்னு கேளுங்க அரசே அப்படிங்கிறார். அரசரும் அந்த நபர்கிட்ட, ஐயா அவரு தலையில கட்டியிருக்காருல, அது என்னங்க ஐயா அப்படின்னு கேட்கிறார். ஐயா இது கூட தெரியாதா ஐயா உனக்கு, அது தலப்பாக அப்படின்னு சொல்லிட்டு தலையிலேயே அடிச்சுட்டு இது கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போடுறார். திரும்ப அதே துணியை எடுத்து தோல்ல போட்டுட்டார். அரசரும் அதை புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு நபர் வர்றார். அவர்கிட்ட, ஐயா அவர் தோல்ல போட்டிருக்காரே அது என்னங்க ஐயா அப்படின்னு கேட்கிறார். துண்டுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். திரும்பவும் அதே துணியை எடுத்து இடுப்புல கட்டிக்கிறார். வேறு சில நபர்கள் வந்துட்டு இருக்காங்க கடந்தவங்கள. அவர்ல ஒருத்தர் நிறுத்தி அரசர், ஐயா அவர் இடுப்புல கட்டியிருக்காரு அந்த துணி பேர் என்னங்க அப்படின்னு கேட்கிறார். இது தெரியாத அவங்களுக்கு, அதுதாங்க ஐயா இடுப்பு கச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரும் கடந்து போயிடுறாங்க. மந்திரி என்ன சொல்லி புரிய வைக்கிறாருன்னு அரசருக்கும் தெரியல. என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியுது, இருங்க இரண்டாவது கேள்விக்கும் நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை நோக்கி போறார். அரசரும் கூட என்னதான் நடக்குதுன்னு பார்க்க போறாரு. அவர் கையில ஒரு கத்தி வச்சிருக்காரு. அதை எடுத்து காய்ஞ்ச அந்த மரத்துல இருக்கக்கூடிய மேல் பட்டையை உரிக்கிறார். உரிச்சதுக்கு அப்புறம் கீழே ஒரு வெள்ளையா இன்னொரு சருகு போல வரும் இல்லைங்களா, அதுவும் எடுக்கிறார். ரெண்டையும் எடுத்துட்டு இருக்கார். கூடி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்னமோ இவங்க பண்றாங்களேன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்துட்டு யாரும் எதுவும் கேட்கல. ஆனா ஒருத்தர் மட்டும் தைரியமா வந்து மந்திரி கிட்ட, என்னய்யா பண்றீங்க, இந்த மரத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். ஒன்னும் இல்லை, இந்த பட்டைகள் ரொம்ப காஞ்சு நல்லா இருக்கு, நெருப்பெரிக்கிறதுக்கு வசதியா இருக்கும், அதனால நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் அதை எடுத்து சேகரிச்சுட்டு வந்துடுறாங்க. அடுத்த நாள் அரசருடைய அரசவை தொடங்குது. அரசர் வர்றதுக்கு முன்னாடி மக்கள் எப்போது விட அதிகமான மக்கள் அந்த சபையில கூடியிருக்காங்க. முணு முணு முணுன்னு ஏதோ பேசிக்கிறாங்க அவர்களுக்குள்ள. அரசியும் அரசர் வந்துடுறாரு. அரசியும் அரசர்கிட்ட ஏதோ சொல்ல தொடங்குறாங்க. அரசர் சைகையிலே வேண்டாம், முதல்ல மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கேட்குறாங்க, என்ன இன்னைக்கு என்றைக்கும் இல்லாமல் இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்களேன்னு பார்த்துட்டு இன்றைய அரசவை கூட்டம் தொடங்குதுன்னு சொல்லிட்டு என்ன உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறார், அரசே, நம்ம நாட்டுக்குள்ளே யாரோ ரெண்டு பேர் வந்திருக்காங்க அரசே, புதியவங்க, அவங்க செய்கிற செயல்லாம் வினோதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரப்பட்டையை உரிச்சிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அந்த மரம் நிறைய மருத்துவ குணங்கள் இருந்ததாக இருக்குமோ என்னமோ, அதனால தான் அவங்க எடுத்துகிட்டு போக வந்திருக்காங்க நமக்கு தெரியாமல் அப்படின்னு ஒருத்தங்க. இன்னும் கொஞ்சம் மக்கள், இல்லை இல்லை அரசே, அவங்க உளவுத்துறையாக இருக்கும், நம்ம நாட்டில் உளவு பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கொஞ்சம் பேரும், இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை அரசே, அந்த மரத்தில் நிறைய குறியீடுகள் இருந்துச்சு, ஏதோ அவங்க சைகையில் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, நமக்கு தெரியல, நம்ம நாட்டுக்குள்ளே போர் எடுக்க வராங்க, தொடக்க வராங்களே என்னவோ அப்படின்னு கொஞ்சம் பேர். இப்படி சொன்னதும் அரசரும் மந்திரியும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க அவங்கள. வேற யாரும் இல்லை அரசே, நம்ம ரெண்டு பேர்த்து தான் சொல்கிறாங்கன்னு மந்திரியும் அரசரும் கண்கள்லேயே பேசிக்கிறாங்க. உடனே அரசியும், ஆமாங்க அரசே, பணிப்பெண்கள் கூட சொன்னாங்க யாரோ ரெண்டு பேர் வந்ததா புதிய நபர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மந்திரியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அரசே, நீங்கள் கேட்ட ரெண்டு கேள்விக்கான விடயம் இதுதாங்க அரசே. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதோடைய உண்மைத்தன்மையை ஆராயாம மக்கள் என்ன பார்க்குறாங்க என்ன கேட்குறாங்களோ அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்களோட புத்திக்கு எட்டின வகையில் அவங்க அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அரசே. அதில் உண்மைத்தன்மை ஒன்றுமே இல்லை இல்லைங்களா? அது மட்டும் இல்லைங்க அரசே, ஒரே ஒரு துண்டு தான், தலையில் கட்டினா தலைப்பாகையாகவும், தோளில் போட்டால் துண்டாகவும், இடுப்பில் கட்டினா இடுப்பு கச்சையாகவும், எப்படி பொருள் மாறுது இல்லையா, அது போல தான் பார்க்கக்கூடிய பார்வைகளும் மக்கள்கிட்ட இருந்து நம்மளுடைய நாட்டில் கண்ணிருந்தும் குருடர்களாகவும் காதிருந்தும் செவிடர்களாகவும் நிறைய இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நண்பர்களே, இதில் நாம யார்? கண்ணிருந்தும் குருடர்களா, காதிருந்தும் செவிடர்களா, யாருன்னு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை, நமக்கு ரெண்டு கண், நம்மளை சுற்றி 1000 கண் 1000 விதமாக பார்க்கும். ஆனாலும் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வேலைகளை அவர்கள் செய்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த விதம் இல்லை. இப்படி நம்ம பார்க்குற கேட்குற விஷயங்கள் எல்லாமே நம்ம அறிவு கேட்டின வகையிலும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி உணர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்க ஒழிய அதில் உண்மைத்தன்மை இருக்கா அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும். இது தெரியாமல் நிறைய முயற்சிகளை நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா பிறரை காயம்படுத்திடுறோம். அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தரோட சூழலும் அவரவர்கள் வாழ்க்கைக்கு ஏற்றது போல் இருக்குது. அதனால் யாரையும் காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்குற கேட்குறதுல எதுலேயுமே உண்மைத்தன்மை இல்லை. அலசி ஆராய்ஞ்சாதான் அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியுங்கிறது தான் இதோட உண்மையான பதிவு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.